அம்மாடி மலரு. சொல்லுங்க அத்தை. மலரே, அது வந்துமா, என்ற மக வீட்டுக்கு போகிறேன், பிள்ளைங்களையெல்லாம் கூட்டிகிட்டு போகிறேன். மாமா போயிட்டாரு காலையிலேயே. அவ ஊரில் கோயில் விசேஷம் வச்சிருக்கிறாங்களாம்மா, சரி வர சொல்லி ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கிறா, நீயும் வரையாம்மா? என்னத்தா இப்போ வந்து சொல்கிறீங்க திடீர்னு? சரி, இப்போ என்ற மகனும் ஏதோ வெளியூருக்கு போயிருக்கிறான், வரக்கு ரெண்டு நாள் ஆகும்னு சொன்னான். சரி, இங்கேருந்து என்ன பண்ணுறா, வா போயிட்டு வரலாம். நானும் போக வேண்டாம் தான் நினச்சேன். சரி, உன்ற மாமனார் வேற போகலாங்கிறாரு. சரி, நீ பசங்களை குழந்தைங்களையெல்லாம் கூட்டிட்டு வா, மருமகளை கூட்டிட்டு வா, நான் முன்னாடி போகிறேன்னு அவர் காலையே போயிட்டாரு. இல்லைங்க அத்தை, எல்லாம் போட்டது போட்டபடியே கிடக்குது, அதே ஒரே வாசனையாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இப்போ நான் வர சூழ்நிலை இல்லையே அத்தை. ஏம்மா மலரு, ஏதாவது வீட்டுக்கு வெளியில் இருக்கிறியா? ஆமாங்க அத்தை, அதனால நானும் வர முடியாது. சரி, நீங்கள் வேணா கையாலேயே கவினி கூட்டிகிட்டு வேணா போயிட்டு வாங்க அத்தை. என்னம்மா கடைசியில் இப்படி ஆயிருச்சு, நீ தனியாக எப்படிம்மா இருப்ப? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க அத்தை. நான் ஏதாவது பக்கத்து வீட்டில் ஏதாவது போய் ஒரு நாளைக்கு இருந்துக்கிறேன், இல்லையா இல்லாட்டி யாரையாச்சும் இங்கே வர சொல்லி இருக்கிறேன். நீங்கள் வேணா சரி போயிட்டு ரெண்டு நாளில் வந்துடுங்க பிள்ளைங்களை கூட்டிகிட்டு. என்னம்மா அப்படிங்கிறியா? பத்திரமா இருந்துக்குவியாம்மா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க அத்தை, நான் இருந்துக்கிறேன். நீங்கள் பார்த்து போயிட்டு வாங்க. சரி, அதான் என் ஃப்ரெண்டுங்க இந்த ரங்காவும் சல்லத்தாயும் வேற என் கூட வரேன்னு சொன்னாங்க. சரி, அவங்களும் வரேன்னு சொன்னனால தான் நானும் போகலான்னு நினச்சேன். சரி, அவங்களும் சின்ன பிள்ளையோட மாமியாவும் என் கூட வருது. சரியா, நீ வேணா அவளை வேணாலும் இங்கே கூட்டி வந்து வச்சுக்கோ, இல்லாட்டி நீ வேணா அவங்க வீட்டில் போயிரு. அப்படிங்களா அத்தை, அவங்களும் வர்றாங்களா? அதான் நேத்தெல்லாம் ஒரே நியாயமா. ஆமாம் ஆமாம், பேச்சு வாக்கில் சொன்னேன். சரி, அவங்களும் வர்றானாங்க. சரி, நாங்கள் எல்லாரும் தான் சேர்ந்து போகிறோம். சரியா? சரி, நீ பார்த்து பத்திரமா இருந்துக்குமா, நான் கிளம்புறேன். நீ சரி, அதான் வந்தது உன்னையும் கூட்டிகிட்டு போகலான்னு நினச்சி தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சரிம்மா, நீ பார்த்துரு, நான் போயிட்டு வரேன். சரிங்க அத்தை, பார்த்து போயிட்டு வாங்க. ஏங்க அத்தை, பஸ்ஸில் போகிறீங்களா இல்லை கார் ஏதாவது பிடிச்சிக்கிறீங்களா? பஸ்ஸில் தான் போகலான்னு நினச்சுமா, ஆனால் மழை வர மாதிரி இருக்குது, அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி இருங்க அத்தை கொஞ்ச நேரம், நான் வேணா அங்கே நம்ம ஊரில் அந்த கார் வச்சிருக்காருல்ல, அவர் ஃபோன் பண்ணி வர சொல்கிறேங்க. நீங்கள் வேணா எல்லாரும் கார்லேயே போயிருங்களே, அவங்களும் எல்லாரும் வராங்கல்ல.
சரிம்மா, அப்படியே பண்ணு, அதுவும் நல்லதுதான். நீ பிள்ளைங்களையெல்லாம் கூட்டிட்டு பஸ்ஸில் ஏறி அலையிறதை விட சரி ஒரு கார் பிடிச்சி எல்லாரும் போயிடலாம். சரி நீ ஃபோன் பண்ணி வர சொல்லுமா. ஆ சரிங்க அத்தை. என்ன ராமாயி, பேத்தி கூட்டிட்டு வரலையா? நீ மட்டும் தான் வந்திருக்கிற?
என்ற வேத்தி என் மக வீட்டுக்கு போயிருக்கிறா. அவங்க அத்தைக்காரி வந்தது, சரி அத்தை கூட போகிறேன்னு சொல்லி போயிட்டா.
அப்படியா, சரி சரி. எங்க இந்த ரங்கம்மாவை இன்னும் காணோம்?
வருவா, வரேன்னு தானே சொல்லியிருக்கிறா.
என்ன பத்தா சோனி மாயாவெல்லாம் வரலையா? அந்த பாட்டுக்கு நீங்க கூப்பிடவே இல்லையா பத்தா? ம், அவளுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறேன். சரி பார்க்கறேன், மகனை கேட்டுட்டு என்ன சொல்றான்னு தெரியல. சரி போக சொன்னானா பிள்ளைங்களை கூட்டிட்டு வர்றேன், இல்லாட்டி நீங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லி விட்டா. அப்படிங்களா அத்தை? பங்கஜத்தைக்கு சொன்னீங்களா? ஆமாம்மா, அவளுக்கு தான் சொல்லியிருக்கிறேன். அவளுக்கு வரணும்ல, அவளுக்கு அந்த ஊர்ல இருக்குல்ல அவங்க அப்பா வீடெல்லாம். ஐ சோனி வந்துட்டா. சோனி, ஏ கயலு, நல்ல வேலை சோனி நீயாச்சும் வந்த. நான் எங்க தனியா போயிடுவனோன்னு பயந்துட்டே இருந்தேன். அப்புறம் இப்பதான் அப்பத்தாவை கேட்டேன். அப்புறம் நீயும் மாயாவும் வருவீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. எங்க மாயா காணோம்? அவளும் அப்பத்தாவும் வந்துட்டு இருக்கிறாங்க. சரி நீ முன்னாடி போ, அவங்க காத்துட்டு இருப்பாங்க, போய் சொல்லு நாங்க ரெண்டு பேரும் நடந்து வந்துட்டு இருக்கிறோம்னு சொன்னாங்க. அதான் நான் முன்னாடி ஓடி வந்துட்டேன். வா பங்கஜம். ஏன் இந்நேரம் உன்ற மக போக சொல்லிட்டானா?
முதல்ல போக வேண்டாம் தான் சொன்னேன். சரி நான் இங்கேருந்து என்னடா பண்ணுறேன், சரி அங்கே போனால் எங்கள் அப்பா வீடெல்லாம் இருக்குது, நான் போய் ரெண்டு நாளைக்கு இருந்துட்டு வரேன். உங்கள் அப்பாவும் போய் மக வீட்டுக்கு போனவன் பத்து பதினஞ்சு நாள் ஆச்சு, இன்னும் ஆளே வரல. அவர் மக வீட்லேயே அங்கேயே இருந்துட்டாரு. நான் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிறேன், சரி அப்படியே போனால் எங்கள் கூட பிறந்தவங்களே எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துடுவேன்டா, பிள்ளைங்கள வேணா நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னேன். சரி நான் அதுக்கப்புறம் தான் அவன் சரி போயிட்டு வாங்கன்னு சொன்னான்.
என்ன எல்லாரும் வந்துட்டீங்களா? நான் தான் லேட்டாட்டு இருக்குது. ஆமா ரங்கா, நீ தான் உனக்காக தான் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். சரி நீ வந்ததுக்கு அப்புறம் தான் வண்டிக்கு சொல்லணும்ட்டு. ஏன் ரங்கா இந்நேரம்? ஆ என்ற மக மருமக கிட்ட எல்லாம் சொல்லிட்டு தானே வரணும். அவன் வேற போகாதீங்க இருங்க இருங்கங்கிறா, இந்த சின்ன பிள்ளை வேற. நானே இருக்கடி, ரெண்டு பேர் இருக்கிறான்ல, புருஷன் இருக்கிறான்ல, இரு நான் ரெண்டு நாளைக்கு போயிட்டு வரேன் என் ஃப்ரெண்டுங்களோட அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். என்ன மலரு, காருக்கு சொல்றேன்னு ஆட்டோ வந்திருக்குது. அத்தா காரு வெளியே போயிருச்சுங்களாமா. சரி ஆட்டோ தான் வந்ததுங்க. ரெண்டு ஆட்டோ வர சொல்லியிருக்கீங்க, ரெண்டு ஆட்டோல ஏறி அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்து போங்க அத்தை. சரிம்மா, சரி குழந்தைங்க தானே, நாங்கள் பெரியவங்க ஒரு நாலு பேர் தானே. சரி நாங்கள் பார்த்துக்குறோம். சரி நீ பார்த்து இருமா, நாங்கள் போயிட்டு வரோம் எல்லாரும்.
ஏ வாயை மூடுடா, அனுப்பி வைக்கிறேன்டா, கம்முன்னு இருடா.
என்ன சின்ன புள்ள, ஏன் பையன் அழுதுட்டே இருக்கிறான்?
அக்கா எங்கக்கா அவங்கெல்லாம் போயிட்டாங்களா? அவன் அப்பதான் கூட தான் போவேன்னு சொல்லி ஒரே அழுகாச்சுக்கா. அதை தான் ம சரி கொண்டு வந்து விட்டுட்டு போகலாம், அப்போ தான் கூடயே போகட்டும்னு நினச்சி கூட்டிகிட்டு வந்தேன். எங்கக்கா அவங்க?
ஐயோ அப்படியா சின்ன புள்ள, இப்பதான் சின்ன புள்ள கிளம்புறாங்க. ரெண்டு நிமிஷம் கூட ஆகலாம், தெருமுனைக்கு தான் போயிருப்பாங்க. சீக்கிரமா போய் பிடிச்சிடலாம். வா சின்ன புள்ள, அங்கதான் இருப்பாங்க.
சரி வாடா, ஓடுடா ஓடுடா, அப்பதான் பிடிச்சிடலாம்டா, வாடா வாடா.
ஐயோ பையன் என்ன அழுகா அழுகுறான், அப்பத்தா அப்பத்தான். அவங்க அப்பத்தா இல்லாம இருக்கவே மாட்டானாட்டு இருக்குது. என்ன சின்ன புள்ள ரொம்ப மூச்சு வாங்கிட்டு ஓடுனியாக்கும்?
ஐயோ ஆமாக்கா, மூச்சு வாங்குதுக்கா. இவனையும் தூக்கிட்டு அப்பா மின்னல் வேகத்தில் ஓடுறக்குள்ள மூச்சு வாங்குதுக்கா. எப்படியோ அவனை ஏற்றி விட்டுட்டு அவங்க அப்பத்தா கூட கிளம்பிட்டாங்க. அப்பா என்ன அழுகாச்சு அழுகுறான்.
ஆமா சின்ன புள்ள, அப்பத்தா அப்பத்தான் எப்படி அழுகுறான் பாரு கொஞ்ச நேரத்துக்குள்ள.
ஆமாக்கா, அவன் நான் இல்லாமையே இருந்துக்குவான், அவங்க அப்பத்தான் அவனுக்கு வேணும்.
சரி விடு சின்ன புள்ள, போயிட்டு வரட்டும். பிள்ளைங்க எல்லாரும் தான் போறாங்க. சோனி, மாயா, கயலு, கவினு எல்லாரும் போறாங்க. நிலா புள்ள தான் அவங்க அத்தை வீட்டுக்கு போயிடுச்சாமா. இருந்து இருந்து அவளும் அவங்க அப்பத்தா கூடயே போயிருப்பான்னு நினைக்கிறேன்.
ஆமாக்கா, ரெண்டு மூணு நாள் ஆகும்னு நினைக்கிறேன் அவங்கெல்லாம் வரக்கு. அது வரைக்கும் நாம தான் வீட்டில் தனியாக கிடக்கணும். வீடே விரிச்சுன்னு கிடக்குது எங்கள் மாமியார் இல்லாமல். அது இருந்தால் எதையாவது பேசிக்கிட்டே கிடக்கும். அவங்க போனது பத்து நிமிஷம் கூட ஆகலை, எனக்கே ஒரு மாதிரியாக இருக்குது. அப்புறம் ரெண்டரை வயம் அழுகாமல் என்ன செய்வான்?
ஆமா சின்ன புள்ள, எனக்கும் அப்படிதான் இருக்குது. உனக்காச்சும் ஒன்ற வீட்டுக்காரர் இருக்காரு. என் வீட்டுக்காரர் வெளியூருக்கு எங்கேயோ போனாரு, வரக்கு ரெண்டு நாள் ஆகுதுன்னு இன்னும் ஆளை காணோம். அவரும் ரெண்டு நாள் கழிச்சு தான் வருவாரு. அவர் நேத்தே கிளம்பிட்டாரு. இப்ப வந்து எங்க மாமியார் திடீர்னு போறேன்னு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சொல்றாங்க. நானும் போக முடியலையா, சரி போங்க நீங்களே எல்லாரும் போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டேன். எங்க வீட்டில் நான் தான் தனியா இருக்கிறேன் சின்ன புள்ள.
சரி, நீங்கள் தனியாக இருக்க வேண்டாம்க்கா, எங்கள் வீட்டுக்கு வேணா வாங்க.
என்ன சின்ன புள்ள சொல்ற? நேற்று தான் உங்க வீட்டுக்கு வேற அது வந்து நாளைக்கு வேற வரும்னு சொல்லிட்டு போச்சுங்கிற. அப்புறம் நான் அங்க வந்து இன்னும் எச்ச பயப்படுறக்கா? ஒருவேளை அது வந்துச்சுன்னா என்ன பண்றது சின்ன புள்ள? அதனால உங்க வீட்டுக்கு வரக்கு எனக்கே பயமா தான் இருக்கு சின்ன புள்ள.
ஏங்க்கா பேசாமல் நம்ம எல்லாரும் நிலா வீட்டுக்கு போயிடலாமா? அவளும் அவங்க புருஷன் பொண்டாட்டி தான் இருக்கிறாங்க.
ஏன் சின்ன புள்ள அங்க போலாங்கிற? அவங்க ஏதாச்சும் நினைச்சிட்டு போறாங்க சின்ன புள்ள. அவங்க ரெண்டு பேரும் ஏதோ இருக்கட்டும், நம்ம ஏன் போய் தொல்லை பண்ணணும் அவங்கள? சரி வா சின்ன புள்ள, எங்க வீட்டுக்காச்சும் போய் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறம் போகலாம்.
சரி வாங்கக்கா, எங்கள் வீட்லேயும் யாரும் இல்லை, அவரும் ஆஃபீஸ்க்கு போயிருக்கிறாரு, இன்னும் வரக்கு நேரமாகும். சரி வாங்க, நான் வர்றேன். ஆ ஹலோ, ஆ சொல்லுங்கள் சார். ஆ கிளம்பிட்டுருக்காங்க. ஆ ஆ ஒன் ஹவரில் வந்துடுவேன் சார். ஆ சீக்கிரம் வந்துடுறேன் சார், சீக்கிரம் வந்துடுறேன். ஆ ஓகே.
என்னங்க எங்க போறீங்க? ஒரு மணி நேரத்துல வரேன்னு சொல்றீங்க, யார்கிட்ட பேசிட்டு இருக்கிறீங்க?
அதுவா நிலா, ஆஃபீஸில் ஒரு மீட்டிங்கு. சரி, அது சம்மந்தமாக கொஞ்சம் வெளியூருக்கு அனுப்புகிறாங்க. இன்றைக்கி நைட்டு ட்ரெயின், அதில் போயிட்டு நாளைக்கு மீட்டிங் அட்டன் பண்ணிவிட்டு நாளைக்கு நைட்டு கிளம்பினா நாளான்னைக்கு வந்துடுவேன் நிலா. நாளைக்கு ஒரு நாளைக்கு தான், சரியா?
ஜோ என்னையா சொல்ற? திடீர்னு சொல்ற இப்படி? உங்க அம்மாவே எங்க ஊருக்கு போயிட்டாங்க, புள்ளை உங்க அக்கா வீட்டுக்கு போயிட்டா, இப்ப நீயும் போறாங்கிற, இப்ப நான் மட்டும் எப்படியா வீட்டுல தனியா இருக்கிறது? பேசாம நானும் உன் கூடயே வரேன், நீ கூட்டிட்டு போயா.
நிலா அப்படியெல்லாம் கூட்டிகிட்டு போக முடியாது நிலா. இது ஏற்கனவே அவங்க டிக்கெட்டெல்லாம் புக் பண்ணி வச்சுருக்காங்க. திடீர்னால போக முடியாது நிலா, புரிஞ்சுக்கோ.
யோ உன்ற மூஞ்சி பார்த்தா நீ பிஸ்னஸ் மீட்டிங் போற மாதிரி தெரியலையா? ரொம்ப சந்தோஷமா போற மாதிரி தெரியுது. அதான் எனக்கு கொஞ்சம் சந்தேகமா இருக்குது.
அடி நம்பு, நான் ஆஃபீஸ் விஷயமாக தான் போகிறேன். என் கூட இன்னும் ரெண்டு பேர் வர்றாங்க. நீ வேணா அவங்க கிட்ட பேசுறியா? நீ சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிற.
யோ என்னையா சொல்ற? உன் கூட ரெண்டு பேர் வராங்களா? யாரையா? அன்னைக்கு ரோட்ல எவ்வளையோ கூட்டிட்டு போனையா, அவ்வளோ வராளா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை நிலா, ஆம்பளைங்க தான் ரெண்டு பேர் வர்றாங்க, எதுக்கு எடுத்தாலும் சந்தேகப்படாத சரியா? நாங்கள் போய் உனக்கு கால் பண்ணுறா போய் சேர்ந்ததும். ஆ, நீ பார்த்து பத்திரமா இருந்துக்கோ, நான் போயிட்டு வரேன் சரியா? ஒரு நாள் தாண்டி வந்துடுவேன், கோவப்படாத. ஆ கிளம்பிட்டேன் சார், கிளம்பிட்டேன், வந்துட்டு இருக்கிறேன் sir, on the way sir. ஏ நிலா கோவப்படாதடி, இந்த பக்கம் திரும்புடி, போகிற நேரத்தில் மூஞ்சி காட்டாதடி, இந்த பக்கம் திரும்பி பாரு.
என்னய்யா சொல்லு, அதை போறேன்னு முடிவு பண்ணிட்டு இல்ல, அப்புறம் எதுக்கு என் மூஞ்சி காட்டினா என்ன காட்டாட்டி என்ன, நீ போக வேண்டியது தானே.
அப்பப்பா எவ்வளோ கோபம் வருது, கோவத்தில் நீ கத்துனா தாண்டி அழகா இருக்கிற.
யோ கம்முன்னு போயிரியா, அதையாவது சொல்லி எச்சா என்னை கோவத்தை கலராதையா.
நிலா நிலா
சொல்லியா என்ன?
கோச்சுக்காத நிலா, நாளைக்கு ஒரு நாளைக்கு தான் சரியா? நாளானி காலையில் நான் இங்கே இருப்பேன். ஆ, நீங்கள் தனியாக இருக்க வேண்டாம், உன் ஃப்ரெண்ட்ஸுங்க வீட்டில் யார் வீட்லேயாச்சும் போய் இரு இன்னைக்கு ஒரு நைட்டு. நாளைக்கு நீ தூங்கி எந்திரிக்கிறதுக்குள்ளே நான் வந்துடுவேன். ஆ, கோவப்படாமல் இரு சரியா? கரெக்டாக சாப்பிடு, கரெக்டாக இரு, நான் வந்துடுறேன். ஆ சரி, அவங்கெல்லாம் அங்கே காத்துட்டு இருக்கிறாங்களாம்மா, நான் சீக்கிரம் போகணும், போயிட்டு வந்துடுறேன், பாய்.
இப்போ எல்லாரும் நம்மளை அம்போன்னு விட்டுட்டு போயிட்டாங்களே. ஆ இப்போ நம்மளுக்கு போர் அடிக்குமே, என்ன பண்றது? கோவ கோவமா வருது.
நிலா நிலா என்ன எதுவுமே பேச மாட்டேங்கிறா? ஏண்டி ரொம்ப கோபத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது?
வாசனை புள்ள வாங்க மலரக்கா. என்ன நிலா கோவமா இருக்கிறியாக்கும்? பின்ன என்னங்கக்கா, வீட்டில் ஒருத்தரும் இல்லை. என்ற ஊர்சம் இப்போதான் திடீர்னு ஏதோ மீட்டிங் சொல்லி வெளியூருக்கு போகணும்னு சொல்லி கிளம்பிட்டான். அவன் பாட்டு கிளம்பி போகிற நேரத்தில் சொல்லிட்டு போகிறாங்க்கா. எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல, ஒரே கோவ கோவமாக வருது. போயிட்டு நாளைக்கு வரானாமா. நாளைக்கு எங்கே வருவான் அவன்? ரெண்டு நாள் கழிச்சு தான் வருவான். நாளைக்கு நைட் கிளம்பி அதுக்கப்புறம் வரக்கு அவன் எப்படி இருந்தாலும் ரெண்டு நாள் ஆகும்க்கா. அவன் சும்மா எதையோ ஒன்று சொல்லிட்டு போகிறான். கோவமாக இருக்குதுக்கு அதனால.
சரி விடு நிலா, ஏதோ வேலை விஷயமா தானே போறாங்க, போயிட்டு வரட்டு, என்ன பண்றது? நாமளைங்களே எல்லாம் அப்படிதான். பாரு, என்ற புருஷனும் தான் போயிரு, நேற்று போனது, இன்னும் ரெண்டு நாள் ஆகுமாமா, ஏதோ வேலைன்னு சொல்லிட்டு போனாங்க. நம்ம என்னத்தை கேட்கறது?
ஆனாலும் போகிறதா இருந்தால் முன்னாடியே சொல்லணும் இல்லைக்கா, கிளம்புனதுக்கப்புறம் சொல்கிறாங்கக்கா, அதுதாக்கா கோவமாக இருக்கு.
சரி உடுடி உடுடி, நீ என்ன பண்ணுறது? எல்லாம் அப்படிதான். பார், மலர் அக்கா வீட்லேயும் யாரும் இல்லை, அந்த அக்காவும் தனியாக தான் இருக்கிறாங்க. என்ற புருஷன் இருந்தாலும் ஒன்று தான், இல்லாட்டி ஒன்று தான். அப்புறம் பார், ஒன்றரை புருஷன் இப்போ வெளியூர் போயிட்டாங்க. சரி விடு, ரெண்டு நாளைக்கு நம்ம மூணு பேர் ஜாலியாக இருக்கலாம். அதுக்கு எது கோவப்படுற? கூலாகு கூலாகு.
என்னக்கா உங்கள் வீட்லேயே ஒருத்தர் இல்லையா?
ஆமா நிலா, அதான் எல்லாரும் சேர்ந்துட்டு எங்க நாத்தனார் ஊருக்கு தான் போயிருக்கிறாங்க. என்னை கூப்பிட்டாங்க, நான் போக முடியல. சரி அங்கே கோயில் விசேஷம் இருக்குது, பிள்ளைங்களெல்லாம் கூட்டிட்டு போய் ரெண்டு மூணு நாளைக்கு இருந்துட்டு வரேன்னு எல்லாரும் போயிட்டாங்க.
அப்படியாக்கா? ஓ, அதுக்கு தான் எங்கள் மாமியாரும் போச்சா?
ஆமாடி, உன்ற மாமியார் என்ற மாமியார் என்ற வையன் எல்லாருமே தான் போயிருக்கிறாங்க. சோனி மாயா அவங்க அப்பத்தான் எல்லாரும் தான் போயிருக்கிறாங்க. சரி விடு விடு.
சரி வாசனை போல வெளியே எங்கேயா சும்மா போயிட்டு வரலாம், இங்கே உட்காந்தாலும் கோவமாக வருது.
சரி வாடி, எந்திரிச்சு வா. சீதாக்கா சீதாக்கா.
என்ன சின்ன புள்ள, இங்கேயும் ஒருத்தர் இல்லையாட்டு இருக்குது. சரி மாமாவும் அக்கா மட்டும்தான் இருக்கிறாங்க. என் அத்தையும் தானே போயிருக்கிறாங்க இங்கிருந்து. ஆ வாங்க வாங்க எல்லாரும். மலரே என்னம்மா எல்லாரும் ஊருக்கு போயிட்டாங்களா? போயிட்டாங்கக்கா எல்லாரும். இப்பதான் ரெண்டு ஆட்டோ பிடிச்சி எல்லாத்தையும் ஏற்றி விட்டுட்டு அப்புறம் என்ன பண்றது தெரியல. சரி அப்படியே சின்ன பிள்ளைய பையனும் அப்புறம் அழுதான்னு சொல்லி அவனையும் அனுப்பிட்டு அப்படியே இங்க வந்தோம். ஏன்னா நிலாமாவும் ஒரு மாதிரியா இருக்குது. ஏன் நிலா என்னாச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கக்கா, நல்லா தான் இருக்கிறேன்.
அது ஏன் கேட்குறீங்க? நிலாவோட புருஷனும் இப்போ எங்கேயோ திடீர்னு வெளியூர் போகிறேன்ட்டு ஏதோ வேலை இருக்குன்னு சொல்லி அவரும் கிளம்பிட்டாரு. அதை தான் அவள் கோபமாக இருந்தா. அப்புறம் அவள் வீட்டுக்கு போய் அவளே கூட்டிகிட்டு தான் இங்கே வந்தோம்.
சரி சரி விடு நிலா, என்ன பண்றது, ஆம்பளைங்கன்னா கொஞ்சம் அப்படிதான் இருப்பாங்க. நம்ம தான் எல்லாத்துக்கும் அனுசரணையா போக வேண்டியதா இருக்குது. சரி விடு விடு, ரெண்டு நாள் தானே வந்துருவார். நீ இங்கே இரு, எங்கேயும் போகாத, வர வரைக்கும் இங்கே இரு. இல்லாட்டி
அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, பரவாயில்லக்கா. அது போகிற நேரத்தில் சொன்னாரா, அதான் கொஞ்சம் கோவம் வந்துருச்சு, வேற ஒன்றும் இல்லைக்கா.
என்னக்கா உள்ள என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? கூப்பிட்டுட்டு ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தா ஆளவே காணோம்.
அது ஒண்ணும் இல்ல மலரு, மாமா எனக்கு புடவை வாங்கிட்டு வந்துட்டு இருந்தாரு. சரி அதான் எடுத்து எல்லாம் உள்ள வச்சிட்டு இருந்தேன். என்னக்கா விசேஷம், திடீர்னு மாமா சாலையெல்லாம் வாங்கி கொடுக்குறாரு? அது ஒண்ணும் இல்ல மலரு, நாளைக்கு எங்களுக்கு கல்யாண நாள், அதை தான் மாமா ரெண்டு புடவை வாங்கிட்டு வந்தாரு, வேற ஒண்ணும் இல்ல.
அப்படி போடு, அதானே பார்த்தேன் விசேஷம் மாமா ஒன்றும் பண்ண மாட்டாரேன்னு. பரவாயில்லையே, மாமா எல்லாம் மறக்காமல் கரெக்டாக பண்ணுறாரு.
ஆமா சின்ன புள்ள, நானும் ஒன்றும் சொல்லல, அவராக தான் வாங்கிட்டு வந்திருந்தாரு.
அப்பா நாளைக்கு எங்களுக்கெல்லாம் ட்ரீட்டா?
சரி சின்ன புள்ள, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, எல்லாம் வாங்கி தரேன். என்ன இப்போ?
அதானே, வாங்கி தரலன்னா அப்புறம் நான் சும்மா விட்டுருவேனா உங்களை? சரி மாமா எங்கக்கா?
அவர் எங்க கொஞ்சம் பக்கத்துல போயிட்டு வரேன்ட்டு போனாரு. சரி உட்காருங்க, ஏன் நின்னுட்டே இருக்கிறீங்க? காப்பி ஏதாவது போட்டு தரட்டா மலரே, குடிக்கிறீங்களா மூணு பேரும்? சரிக்கா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாக்கா. சரிக்கா, நாங்கள் போயிட்டு வரோம். ஏன் மலரு இருங்க, அதான் வீட்டில் ஒருத்தர் இல்லையில, பேசாம எல்லாரும் இங்கே இருங்களே, எதுக்கு போறீங்க?
அக்கா எங்கள் வீட்டில் என்ற புருஷனெல்லாம் இருக்கிறாரு, நான் போகணுங்க. சரி அவங்களும் வரட்டும், நாளைக்கு வேணால் காலையில் எல்லாம் வர்றோம் விடுங்க.
அப்படியா? சரி அப்ப பார்த்து போயிருங்க சரியா? காலையில எல்லாம் யாரும் ஒன்றும் செய்ய வேண்டாம், இங்கே எல்லாரும் வந்து சாப்பிட்டுக்கோங்க. நான் எல்லாம் செஞ்சு வைக்கிறேன். பிள்ளைங்களும் ஒருத்தரும் இல்லை, அத்தையும் இல்லை, அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் தான் இருக்கிறோம். ஓ யாரும் ஒன்றும் செய்ய வேண்டாம், இங்கே எல்லாம் செஞ்சுக்கலாம். நீங்க எந்திரிச்சு இங்கே வந்துருங்க சரியா? சரிக்கா.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.